சுமோ படத்தோட ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. சுமோ படம் பார்த்தீங்கன்னா, சிவா வந்து இந்த சைனாவில் நடக்கிற மல்யுத்த போட்டி சுமோ அந்த மாதிரியான ஒரு இதில் வந்து கலந்துட்டு இது பண்ணுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தான். ஆனால் அது வந்து அப்படி இல்லாமல் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கதையாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சிவா சிவாவே நடிச்சிருக்காரு. ஜாக் விடிவி கணேஷா நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனிமொழியாக பிரியா ஆனந்த் நடிச்சிருக்காங்க. படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. ஏன்னா சுமோன்ற ஒரு படம் வந்து ஒரு சைனாவில் இருந்துக்கிற ஒரு ஒரு மல்யுத்த போட்டியை வந்து எப்படி தமிழில் எடுத்திருப்பாங்க அப்படின்றத வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு முயற்சியை வந்து நம்ம தேட்டரில் பார்க்கும்போது ரசிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா விடிவி கணேஷோட காமெடியும் சிவாவோட காமெடி ரொம்ப சூப்பராகவே வந்து இதில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதாவது ஒரு பிஸ்னஸ் மேனாக வந்து விடிவி கணேஷ் நடிச்சிருக்காரு. அவர்கிட்ட ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு சிவா வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பிரியா ஆனந்தை லவ் பண்ணிவிட்டு, அதாவது ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு வேலை கிடச்சி சாஃப்ட்வேர் கம்பெனியில் போய்ட்டு ஜாயின் பண்ணி உன்னை வந்து வெளிநாட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஒரு ஆத ஒரு ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பார் சிவா. அப்படி இருக்கும்போது இவங்களும் வந்து பிரியா ஆனந்த் வந்து கனிமொழின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சரி நம்மளும் வெளியில் போய் வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிடலாம், நம்மளை ஒரு லவ் பண்ணி கூப்பிட்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து வாக்கிங்க்கு பீச் வரம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மல்லு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தர் வந்து அங்கே இது படுத்திருப்பார். ஒரு கரை ஒதுங்கியிருக்கும். அவரை கூப்பிட்டு இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவர் யாருன்றதே தெரியாமல் இருப்பார். சரி அவரை கூப்பிட்டுன்னு போயிட்டு சிவா என்ன பண்ணுவார்னா அவரை பராமரிப்பார். இப்படி இது பண்ணும்போது இவரை பார்த்துட்டு போனால் இவர் அதிர்ஷ்ட அதிர்ஷ்டக்காரர் அப்படின்ற மாதிரி அவரை சுற்றி இருக்கவங்களாம் சொல்லுவாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சாப்பிடுவார். வித்தியாசமாக அவர் வந்து மல்யுத்த வீரர்ன்றதால வந்து ஒரு நிறைய அந்த க டயட் கண்ட்ரோல்லாம் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இது பண்ணுவார். ஜப்பானில் ஒரு பிரபலமான மல்யுத்த வீரர் என்பது வந்து தெரிய வருது. அதாவது இவர் வந்து அந்த விடிவி கணேஷ் மூலியமாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஜப்பான் எம்பசித்துக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு இவரோட ஃபோட்டோ கொடுத்து செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு ம அங்கே வந்து ஒரு பிரபலமான மல்யுத்த வீரர், இவரை வந்து அந்த நாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி காசு கொடுத்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜப்பான் எம்பசியில் இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவார். அதுக்கப்புறமா வந்து இவர் எப்படி எடுத்துன்னு போயிட்டு ஜப்பானில் சேர்த்தாரு, இவர் வந்து எப்படி யாஷிகா ஆனந்த் இவங்க எப்படி வந்து இவங்களோட கனவு வந்து எப்படி இதுவாச்சு நிறைவேறுச்சு அப்படின்றது தான் வந்து படத்தோட கதை. படத்தோட கதை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா வந்து மல்யுத்த வீரர் கதையை வச்சு வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு படமாக பண்ணியிருக்காங்க. படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. படத்தை பார்த்து தேட்டரில் என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.